வெகு காலத்திற்கு முன் தெருவூர் என்னும் அழகிய குக்கிராமத்தில் நந்தகோபால் என்பவரும் அவருடைய மனைவி சுந்தரவல்லியும் வசித்து வந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் 10 வயது நிரம்பிய ஆனந்தன் என்னும் மகன் இருந்தான். இருவருக்கும் ஆனந்தன் ஒரே பிள்ளையாவதால் ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணு என செல்வ செழிப்பில் செல்லமாக வளர்ந்து வந்தான். ஒரு நாள் நந்தகோபாலனுக்கு திடீரென மாரடைப்பு வரவே அவர் அகால மரணமடைந்தார். இதனை கனவிலும் கூட நினைத்து பார்க்காத அவரது மனைவி சுந்தரவல்லியும் மகன் ஆனந்தனும் கதிகலங்கி போனார்கள். காலம் செல்ல செல்ல அவர்களிடம் இருந்த செல்வமும் குறைந்து வறியவர்களானார்கள். ஆனாலும் சுந்தரவல்லியோ தான தர்மம் செய்வதில் குறைக்கவில்லை. அப்பொழுது ஆனந்தன் 6ஆம் வகுப்பு கல்வி பயின்று கொண்டிருந்தான். அன்று வழமை போலவே மத்தியான வேளையில் பாடசாலை விட்டு வீட்டுக்கு வந்தான். புத்தகங்களை மேதையில் வைத்துவிட்டு கை கால் முகத்தை கழுவிக்கொண்டு குசினிக்குள் சென்று சாப்பிடுவதற்காக ஆயத்தமானான். அங்கே அவனுக்கு மாத்திரமே சாப்பாடு இருந்தது. வழக்கைக்கு மாறாக அவனுடைய தாய்க்குரிய சாப்பாட்டை காணவில்லை. இதனை அவன் அணிந்த ஆனந்தன், அம்மா, உங்களுடைய சாப்பாடு எங்கே என்றான். அதற்கு அவனின் தாய், அது மகனே, ஒரு கிழவர் பசியோடு வந்து சோறு கேட்டார், அதுதான் கொடுத்து விட்டேன் என்றாள். அதை கேட்ட ஆனந்தன், தானம் செய்யதான் வேணும், அதற்காக உங்களுக்கே இல்லாமல் தானம் செய்தீர்களே என்றவாறு அவனது உணவை உண்டுவிட்டு வெளியேறினான். இதுபோல மறுநாளும் பாடசாலைக்கு சென்று திரும்பினான் ஆனந்தன். அன்று வழமை போலவே கால் கை முகத்தை அலம்பிவிட்டு குசினிக்குள் சென்று சாப்பாட்டை தேடினான். அவனுக்கு அங்கே அதிர்ச்சி காத்திருந்தது. அவனுக்காக அங்கே சாப்பாடு இருக்கவில்லை. ஆனால் அவனுடைய சாப்பாடு கோப்பையில் யாரோ சாப்பிட்டு முடித்திருக்கும் தடயங்களோ தென்பட்டன. இதனை கண்ட ஆனந்தனுக்கு கோபம் வரவே அருகில் அறையில் இருந்த தாயை அம்மா என்று அழைத்து, எங்கே எனது சாப்பாடு என்று கோபேசமாக கத்தினான். அதற்கு அவனது தாயோ எந்தவித பதட்டமும் இல்லாமல் சர்வ சாதாரணமான குரலில், அது இன்னைக்கு 2 பிச்சைக்காரர்கள் பசிக்குது என்று கேட்டார்கள், அதனாலே 2 பேருடைய சோற்றையும் கொடுத்து விட்டேன் என்றாள். தாயின் பேச்சு ஆனந்தனுக்கு மேலும் கோபத்தை அதிகரிக்க செய்யவே, தானம் தானம் தானமும் மண்ணாங்கட்டியும், நம் சாப்பாட்டில் தானம் செய்து செய்து நாமே பிச்சைக்காரர்களாக போகிறோமே ஒழிய எந்த விமோசனமும் இல்லை என்று தாயை பார்த்து சொன்னான். இவனுடைய பேச்சை கேட்ட தாய் ஒரு புன்சிரிப்பை உதிர்த்துவிட்டு, எல்லாம் உனது நன்மைக்காக செய்கிறேன் என்றாள்.
இதை கேட்டதும் ஆனந்தனுக்கு கோபம் அதிகரித்தது. கண்கள் சிகப்பேறி கொவ்வை பழம் போல இருந்தது. இருப்பிடத்திலிருந்து மெதுவாக எழுந்து கொண்டான். அம்மா தானம் செய்வதால் என்ன பலன் கிடைக்கும் என்று பார்த்து வருகிறேன். அதை அறியும் வரை நான் ஒருபோதும் வீட்டிற்கு திரும்ப போவதில்லை, இது சத்தியம் என்று கூறிக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி கால் போன போக்கில் நடக்கலானான். மகனது போக்கை கண்ட தாய் எவ்வளோ தடுக்க முயற்சி செய்தாள். அவன் அவை ஒன்றையும் பொருட்படுத்தவில்லை. தன் வழியே நடந்து கொண்டிருந்தான். நீண்ட காட்டுப்பாதையின் வழியே பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தவனை பயம் பிடித்து கொண்டது. ஆனாலும் அவன் முயற்சியை கைவிடாமல் இரண்டில் ஒன்று பார்ப்பது என்ற திட சிந்தனையுடன் நடந்து கொண்டிருந்தான். அடர்ந்த காட்டுப்பகுதியின் நடுவே சென்று கொண்டிருந்த போது மாலை சூரியன் அஸ்தமனமாகி கொண்டிருந்தது. சூரியன் செந்நிற தீப்பிழம்பு போல காட்சியளித்துக் கொண்டிருந்தது. அந்த அழகிய காட்சியை வெகுவாக ரசித்தவாறு போய்க் கொண்டிருந்தான் இவன். சற்று நேரம் சென்றதும் வானம் திடீரென இருள் கவ்வி கொண்டது. அந்த இருளினால் காட்டு பிரதேசமே இருண்டு கிடந்தது. இருளை கண்ட ஆனந்தனை மேலும் பயம் பீடித்தது. பயம் அதிகரிக்க அதிகரிக்க பசியும் அதிகரித்தது. சிறு குடலை பெருங்குடல் விழுங்கிவிடும் போல் இருந்தது. இருளின் மத்தியிலே எங்கே போவது என்று திண்டாடினான். அந்த நேரம் பார்த்தாற் போல மிக அண்மையிலே சிங்கம் ஒன்று கர்ஜிக்கும் ஒலி தெளிவாக கேட்டது. சத்தத்தை கேட்ட ஆனந்தன் பயந்து போனான். கை கால் உடலெல்லாம் நடுநடுங்க ஆரம்பித்தது. நிலைமையை சமாளித்து கொண்டு அருகில் இருந்த உயரமான மரத்தில் ஏறிக்கொண்டான். மரத்தில் இருந்த வண்ணம், ஆண்டவனே, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு என்று மன்றாடினான். இறைவனை துதித்தான். சில மணி நேரங்களுக்கு பின் சந்திரன் உதயமாகி காட்டு வழியே பவனியை ஆரம்பித்தது. நிலவொளியில் காட்டுப்பகுதியே பட்ட பகல் போல தோன்றியது. இன்னும் மரத்திலேயே இருப்பது நல்லதல்ல என்பதை உணர்ந்தான் ஆனந்தன். மரத்திலிருந்து மெதுவாக கீழே இறங்கினான். நில ஒளியின் உதவியுடன் ஒற்றையடி பாதை வழியே நடக்கலானான். நீண்ட தூரம் நடந்த பின் களைப்பின் மிகுதியால் கால்கள் ஓரிடத்தில் தரித்து நின்றன. அவ்விடத்திலேயே நின்று கொண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்தான். அப்பொழுது யாரோ கதைக்கும் சத்தம் மெதுவாக காற்றிலே கலந்து வந்தது. மீண்டும் உற்று கேட்டான். அது மனித குரலேதான். மெதுவாக சத்தம் வந்த திசையை நோக்கி சில அடிகள் வைத்தான். அப்போதும் அக்குரலொலிகள் கேட்ட வண்ணமே இருந்தன. அப்போதுதான் ஆனந்தனின் மூளை பலமாக வேலை செய்ய ஆரம்பித்தது.
இந்த நடுக்காட்டில் எப்படி மனிதர்கள் வர முடியும்? இது மனிதர்களாக இருக்கவே முடியாது. அப்படியானால் அந்த சத்தம் ஒருவேளை பேயாக இருக்குமோ? பேய் என்று நினைத்ததும் ஆனந்தனுக்கு நடுங்கியது. ஆனாலும் இது நிச்சயமாக பேயாக இருக்கவே முடியாது. அது காட்டு மனிதர்களாக தான் இருக்கக்கூடும் என முடிவெடுத்தான். நெஞ்சை திடப்படுத்திக் கொண்டு சத்தம் வந்த திசையை நோக்கி தொடர்ந்து நடக்கலானான். அங்கே ஒரு குகை தென்பட்டது. மெதுவாக அதன் அருகே காதை வைத்து ஏதாவது சத்தம் கேட்கிறதா என்று செவிமடுத்தான். அங்கேயே இருந்துதான் மனித குரல்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. குகையை சுற்றும் முற்றும் பார்த்தான். அதன் வாயிலை கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியில் பற்றை படர்ந்து இருக்கும் இடம் ஒன்றை நோக்கினான். அங்கே ஒரு வழி தென்பட்டது. அதன் வழியாக மெதுவாக அரவம் எதுவும் கேட்காத வண்ணம் அடிமேல் அடி வைத்து உள்ளே சென்று எட்டி பார்த்தான். அங்கே விளக்கு குப்பி ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. அதன் அருகே இரண்டு பேர் கதைத்து கொண்டிருந்தனர். அவர்களின் தலைமயிர் வளர்ந்து முகத்தையே மூடி மறைத்து கொண்டிருந்தது. இதனால் அவர்கள் ஆண்களா பெண்களா என்று கூட அறிய முடியாமல் இருந்தது. அவர்களின் பேச்சில் ஒலியிலிருந்த ஒருவர் ஆணும் மற்றவர் பெண்ணும் என்று அறியக்கூடியதாக இருந்தது. ஆனந்தன் சில நிமிடங்கள் ஆடாமல் அசையாமல் மௌனமாக நின்றவாறு அவர்களை நோட்டமிட்டான். அவர்கள் இருவரும் மரவுரி அணிந்திருந்தார்கள். அதை அவதானித்த பின்னே அது நிச்சயமாக பேய்கள் அல்ல, காட்டு மனிதர்கள்தான் என்பதை உணர்ந்தான். மேலும் உள்ளே முன்னேறிச் சென்று அண்ணே என்று அழைத்தான். அண்ணே என்று அழைத்ததுதான் தாமதம். இருவரும் விளக்கை கையில் ஏந்திய வண்ணம் ஆனந்தனை நெருங்கினர். ஆனந்தன் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தான். ஆனால் அந்த காட்டு மனிதனோ என்ன தம்பி வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஆனந்தனோ நடந்தவை எல்லாவற்றையும் எடுத்து கூறினான். இறுதியில் சாப்பிடுவதற்கு ஏதாவது தாரும், இரவைக்கு தங்குவதற்கு இடம் தாருமாம் என்று கேட்டான். ஆனந்தனை இன்முகத்துடன் வரவேற்று உணவளித்து தங்குவதற்கு இடமும் கொடுத்தனர். உயரமாக அமைக்கப்பட்டிருந்த பரண் ஒன்றின் மீது அந்த மனிதனும் ஆனந்தனும் படுத்து கொண்டனர். சில்லூர் வண்டுகளின் இரைச்சலும் தவளையின் ரீங்காரமும் ஆனந்தனுக்கு புது அனுபவமாகவே இருந்தன. இதனால் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. நித்திரையின்றி படுத்து கிடந்தான். அப்போது நள்ளிரவு குருவி ஒன்றின் கூக்குரலை கேட்டு ஓய்கிறது. அதைத் தொடர்ந்து ஆந்தையொன்று குகையிலே அலறுகிறது. அந்த ஓசையினிடையே தபார் என்ற சத்தம் கேட்டது. சத்தம் கேட்டதுதான் தாமதம். திடுக்கிட்டு கண்ணை திறந்தான். அங்கே குகையினுள்ளே ஒரு உருமலுடன் புலியொன்று பாய்ந்து வந்து கொண்டிருந்தது. அப்போது அம்மா என்றொரு குரல் கத்தி கேட்டது. உடனே ஆனந்தன் பயத்தினில் பரணில் இருந்து கீழே எட்டி பார்த்தான். அப்போது எரிந்து கொண்டிருந்த விளக்கு அணைந்து கொண்டது. ஆனால் புலியின் உருமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது.
பயத்தினில் ஆனந்தன் தனது அருகில் படுத்து கிடக்கும் காட்டு மனிதனை எழுப்பும் நோக்கில் பரணை தடவினான். அங்கே காட்டு மனிதனை காணவில்லை. அதன் பின்பு ஆனந்தனுக்கு தூக்கமே வரவில்லை. பேய் குகைக்குள் வந்து சிக்கிக் கொண்டோம், இனி எப்படி இதிலிருந்து தப்ப முடியும் என்று சிந்தித்தான். எப்பொழுது புலரும் என காத்திருந்தான். பொழுது புலர்ந்தது. ஆனந்தன் பரணிலேயே இருந்த வண்ணம் குகையை ஒரு தடவை நோட்டமிட்டான். அங்கே இன்னொரு பரணில் அந்த காட்டு மனுஷி தூங்கி கொண்டிருந்தாள். அப்போது அவனது பார்வை தற்செயலாக பரணின் கீழே நிலத்தில் பதிந்தது. அங்கே நிலம் இரத்த வெள்ளமாக காட்சியளித்தது. அத்துடன் ஆங்காங்கே சில மனித எலும்பு துண்டுகளும் காணப்பட்டன. இவற்றையெல்லாம் கண்ட பின்புதான் இரவு பரணில் இருந்து காட்டு மனிதன் கீழே தவறி விழுந்திருக்க வேணும், விழுந்த அந்த மனிதனை குகைக்குள்ளே வந்த புலி சாப்பிட்டிருக்க வேண்டும் என்று உணர்ந்தான். இனியும் இங்கே நாம் தங்கியிருப்பது நல்லதல்ல. காட்டு மனுஷி நித்திரையில் இருந்து எழும்பினால் நிலைமை விபரீதமாகிவிடும். எப்படியாவது இங்கிருந்து செல்வதே நல்லது என எண்ணிக்கொண்டு காட்டு பாதை வழியே நடக்கலானான். நேரம் செல்ல செல்ல வெயிலும் அதிகரித்தது. வெயிலின் சூடு ஆனந்தனின் காலை சுட்டெரித்தது. நடந்ததினால் ஏற்பட்ட களைப்பும் வெயிலினால் ஏற்பட்ட ஆனந்தனுக்கு தாகமாக இருந்தது. எங்கேயாவது சென்று கொஞ்சம் தண்ணீர் குடிக்கலாம் என்ற நோக்கில் நீர் இருக்கும் இடத்தை தேடி இறுதியில் ஒரு நீரோடையை கண்டான். தண்ணீரை கண்ட ஆனந்தத்தில் தண்ணீர் குடிப்பதற்காக நீரோடையில் இறங்கினான். சுட்டெரிக்கும் வெயிலில் நடந்து வந்ததனால் அவனுக்கு நீரில் இறங்கியது இதமாக இருந்தது. மெதுவாக இரண்டு கைகளையும் ஏந்தி நீரை அள்ளினான் பருகுவதற்காக. அப்போது அந்த நீரோடையில் இருந்து ஒரு மெல்லிய குரல் ஒலித்தது. யாரது இங்கே என் அனுமதி இல்லாமல் நீரை அருந்துவது? ஆனந்தன் எதுவும் பேசாமல் மௌனமாக நின்றான். பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கிறாய், நீ இங்கே ஏன் வந்தாய்? மீண்டும் அவ்வொலி வந்தது. ஆனந்தன் சுற்றுமுற்றும் பார்த்தான். ஒருத்தரையுமே காண முடியவில்லை. எனவே மெதுவான குரலில், நான் ஆனந்தன், என்னோடு கதைக்கும் நீ யார் என்றான். நானா உனது காலடியில் கிடக்கும் சிப்பி. நீ வந்த விடயம் என்னவோ? அப்போதுதான் ஆனந்தன் உற்று நோக்கினான். அவனது காலடியில் நீருக்குள் ஒரு பெரிய சிப்பி கிடந்தது. உடனே அவன் சொன்னான், சிப்பியாரே, எனக்கு ஒரே தாகமாக இருக்கிறது. நான் கொஞ்சம் தண்ணீரை குடித்துவிட்டு விளக்கமாக கூறுகிறேன். சரி, அப்படியே செய் என்று கூறியது. ஆனந்தன் இரு கைகளாலும் நீரை அள்ளி பருக ஆரம்பித்தான். நீரை பருகி முடித்ததும் பெருமூச்சொன்றை விட்ட வண்ணம், சிப்பியாரே, என் பெயர் ஆனந்தன். எனது அம்மா தானம் செய்து செய்தே பிச்சைக்காரி ஆகிவிட்டாள். ஏன் தானம் செய்கிறீர்கள் என்று கேட்டாள். எல்லாம் உனக்காக என்கிறாள். அதுதான் கடவுளை சந்தித்து தானம் தர்மம் செய்வதனால் என்ன பலன் கிடைக்கும் என்று கேட்டு வரப்போகிறேன் என்றான். அதற்கு சிப்பி, நல்லது ஆனந்தன், நீ எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டது. ஏழுமானால் நிச்சயம் செய்வேன். நீ கடவுளை சந்திப்பேரானால் நான் இவ்வளவு காலமும் மோட்சத்திற்கு செல்லாமல் இப்படியே இருக்கிறேன். நான் எப்போ மோட்சத்துக்கு செல்வேன்?
என்று கேட்டு வா. ஆண்டவனை சந்திப்பேயானால் நிச்சயமாக கேட்டு வருவேன் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நடக்க ஆரம்பித்தான். முட்புதர்களையும் சிறிய மலைகளையும் தாண்டி வெகு தூரம் நடந்தான் ஆனந்தன். வெகு தூரம் நடந்து வந்ததனால் பசிக்கலை அவனை வாட்டியது. அதனால் அவனுக்கு ஏதாவது சாப்பிட வேண்டும் போல் தோன்றியது. என்ன சாப்பிடலாம் என்று சிந்தித்தான். ஆனால் ஒன்றும் தென்படவில்லை. இறுதியில் பரந்து விரிந்து வளர்ந்திருந்த ஒரு மாமரத்தை கண்டான். அதிலிருந்து சில பழங்களை சாப்பிடலாம் என்ற எண்ணத்தில் அம்மரத்தில் ஏறி சில பழங்களை பறித்து கொண்டு மரநிழலில் அமர்ந்த வண்ணம் பழங்களை உண்ண ஆரம்பித்தான். அப்போது அவனையும் அறியாமல் நித்திரை தூங்கி விழப்போனான். அந்த நேரம் பார்த்தாற்போல் அந்த மாமரம் பேச ஆரம்பித்தது. தம்பி, உன்னை பார்த்தால் நல்லவன் போல் தோன்றுகிறதே, ஏன் இந்த கொடிய மிருகங்கள் வாழும் காட்டிற்குள் வந்தாய்? நீ யார்? வந்த விடயம் ஒன்று என்ன அறியலாமா? அதற்கு ஆனந்தன், என் பெயர் ஆனந்தன். என் தாய் தானம் தர்மம் செய்ததே பிச்சைக்காரி ஆகிவிட்டாள். ஏன் தானம் தர்மம் செய்கிறாய் என்று கேட்டால் எல்லாம் உனது நன்மைக்காக தான் என்கிறாள். அதுதான் தானம் தர்மம் செய்வதால் என்ன நன்மை கிடைக்கப் போகிறது என்று கடவுளை கண்டு கேட்டு வரப்போகிறேன் என்று கூறி முடித்தான். இதை கேட்ட மாமரம் ஆனந்தனால் ஒரு தரம் தம் கிளைகளை உசுப்பிக் கொண்டது. அந்த உசுப்பினால் சில மாம்பழங்கள் கீழே விழுந்தன. அதை பக்குவமாக பொறுக்கி உண்டான். அப்போது அந்த மாமரம் மீண்டும் பேச ஆரம்பித்தது. ஆனந்தன், எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? நிச்சயமாக. நீ கடவுளை சந்திப்பீரானால் அந்த கடவுளிடம் கேள், நான் ஏன் இவ்வளவு காலமும் மோட்சையடையாமல் இப்படியே இருக்கின்றேன், எப்போது மோட்சமடைவேன் என்று. கடவுளை சந்தித்தால் நிச்சயமாக கேட்டு வருகிறேன் என்று கூறிக்கொண்டு மீண்டும் எழுந்து நடக்க ஆரம்பித்தான். சற்று தூரம் நடந்து சென்றதும் பொழுதை இருள் கவ்வியதால் எங்கும் இருளாக காட்சியளித்தது. ஆனாலும் ஒருவொரு தட்டு தடுமாறி ஒவ்வொற்றை அடி பாதை வழியாகச் சென்று கொண்டிருந்தான். அப்போது உஷ் என்றொரு விசித்திரமான சத்தம் கேட்டது. திடுக்கிட்ட ஆனந்தன் செய்வதறியாது சிலை போல திகைத்து நின்றான். அந்த இருளினிடையே உற்று நோக்கினான். அங்கே ஆடி அசைந்த வண்ணம் இரு கண்கள் பளிச்சிட்டன. மீண்டும் உற்று நோக்கினான். அங்கே ஒரு பாம்பு புற்று ஒன்றை அடி பாதை மறைத்து வண்ணம் இருந்தது. அந்த புற்றின் மேலே ஒரு பாம்பு படமெடுத்து ஆடிக்கொண்டிருந்தது. அந்த பாம்பு ஆனந்தனை பார்த்து, எனது ராஜ்யத்திற்குள் எனது அனுமதியில்லாமல் வருவது யார் என்று கேட்டது. அதற்கு ஆனந்தன், என்னை மன்னித்து விடுங்கள், என் பெயர் ஆனந்தன். நான் தானம் தர்மம் செய்வதனால் என்ன நன்மை கிடைக்கும் என ஆண்டவனை கண்டு கேட்டு போய்க் கொண்டிருக்கிறேன். அந்த வேளையில் தவறுதலாக உன் வழியில் வந்து விட்டேன் என்றான். இதை கேட்ட பாம்பு ஆஹா என்றொரு ஆச்சரிய போன்றை உதித்தவாறு, நான் தான் நல்ல பாம்பு என்று அழைக்கப்படும் நாகராஜா. இப்படிப்பட்ட உன்னை போல ஒரு பையனை தான் எதிர்பார்த்து கொண்டு இவ்வளவு காலமும் காத்து கொண்டிருந்தேன் என்று கூறியது. பாம்பின் பேச்சை கேட்டதும் ஆனந்தனுக்கு நடுங்க ஆரம்பித்தது. ஆனாலும் பாம்பிடம் தன் பயத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் அது ஆபத்தில் முடியும் என்று நினைத்து கொண்டான். தைரியத்தை வரவைத்து கொண்டு ஒரு தடவை இரும்பி தொண்டையை சரி செய்தவாறு, நாகராஜா அவர்களே, ஏன் நீங்கள் என்னை போன்ற பையனை எதிர்பார்த்து கொண்டு காத்திரீர்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். தம்பி, நான் எவ்வளவோ காலமாக இந்த புற்றின் மீது தலை வைத்து கொண்டு காற்றை குடித்த வண்ணம் இருக்கின்றேன். ஆனால் நான் எப்போ மோட்சத்துக்கு போவேனே தெரியாது. அதுதான் தம்பி, நீ கடவுளிடம் போனால் ஒரு தடவை நான் எப்போது மோட்சத்துக்கு போவேன் என்று கேட்டு வா. ஹா, இதுதானா? நான் ஏதோ ஒன்று பயந்து விட்டேன். சரி, நான் கடவுளை சந்தித்தால் நிச்சயமாக கேட்டு வருகிறேன் என்று கூறிக்கொண்டு தொடர்ந்து நடக்கலானான். சற்று தூரம் சென்றதும் ஒரு விசித்திரமான ஒலி கேட்க ஆரம்பித்தது. ஆனந்தன் தன் காதுகளை கூர்மையாக்கி கொண்டு கேட்டான். சல் சல் என்று கேட்கும் சலங்கை ஒலி சத்தம் அதிகரித்து கொண்டே வந்தது. அதைத் தொடர்ந்து ஆட்கள் ஐயோ குய்யோ என நடமாட்ட ஒலியும் கேட்டது. இச்சத்தத்தை கேட்டதும் ஆனந்தனுக்கு நெஞ்சு திக் திக் என்று அடித்து கொண்டது. மேலும் தொடர்ந்து நடந்து செல்வது நல்லதல்ல என்று தோன்றியது. அருகே இருந்த விராலி மரப்பற்றைக்கு பின்னால் பதுங்கிக் கொண்டான். நேரம் செல்ல செல்ல சத்தமும் அதிகரித்தது. அப்போதுதான் ஆனந்தனை அதை அவதானித்தான். அந்த ஒற்றையடி பாதை வழியாக சிலர் கையில் தீப்பந்தங்களுடன் அவன் இருக்கும் பக்கமாக வந்து கொண்டிருந்தனர். அந்த தீப்பந்த ஒளியிலே ஆனந்தன் அவர்களை உற்று நோக்கினான். அவர்கள் யாவும் வேடர்கள் போல தோற்றமளித்தார்கள். கையிலே வில்லும் அம்பும் இருந்தன. அரையிலே புலித்தோல் அணிந்திருந்தனர். மேலோங்கி ஒன்றுமே அணிந்திருக்கவில்லை. இதனால் கன்னங்கரிய முதுகேறிய உடம்பு வெளிப்படையாக தெரிந்தது. அப்பொழுது ஆனந்தன் ஹா என்று வீறிட்டு அழுதவாறு சுருண்டு விழுந்தான். வலையில் வீசப்பட்டு கட்டுண்டு இருப்பதை உணர்ந்தான் ஆனந்தன். அவனை சுற்றி பலர் வில்லும் அம்புடன் நிற்பதை கண்டான். அந்த கூட்டத்திலிருந்த ஒருவன் ஆனந்தனை நெருங்கி, நீதானே ஆனந்தன் என்றான். ஆம் என்ற பாவனையில் நடுக்கத்துடன் தலையை மேலும் கீழும் அசைத்தான். நீ இன்று எமது மன்னரின் விருந்தாளியாக போகிறாய் என்று கூறிக்கொண்டு ஆனந்தனை நோக்கினான். ஆனந்தன் நடுநடுங்கிய வண்ணம் அவனை நோக்கி, நான் எந்தவித பாவமும் செய்யவில்லை, ஏன் என்னை கஷ்டப்படுத்துகிறீர்கள் என்றான். அதற்கிடையில் அவனோ கூட்டத்தினரை நோக்கி, இவனை தூக்கிச் செல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். அக்கட்டளையை கேட்டதுதான் தாமதம். 4 பேர் சேர்ந்து பல்லக்கொன்றை சுமந்து வந்து ஆனந்தன் அருகே வைத்தனர். அதில் அவனை தூக்கி ஏற்றி கொண்டனர். பின்பு அப்பல்லக்கை 4 மூலைகளிலும் 4 பேர் சுமக்க தீப்பந்தத்தின் உதவியுடன் பல்லக்கு ஒற்றையடி பாதை வழியாக சென்று கொண்டிருந்தது. காடுகளையும் மலைகளையும் நீரோடைகளையும் தாண்டி நீண்ட நேர பயணத்துக்கு பின்பு பல்லக்கு ஓரிடத்தில் தரித்து நின்றது. அப்போது காட்டு சேவல்களின் கூவல் சத்தமும்
பூக்குடிச்சான் குருவிகளின் ஓசை தெளிவாக கேட்கவே ஆனந்தன் பொழுது புலர்ந்து விட்டதை உணர்ந்தான். பல்லக்கிலிருந்து இறக்கப்பட்டான் ஆனந்தன். அவனை அரையிலேயே மான் தோலுடுத்த கையிலே வேலுடன் காணப்பட்ட இருவர் அழைத்துச் சென்றனர். ஒரு நீண்ட குகையிலுள்ளே அழைத்து செல்லப்பட்ட ஆனந்தனுக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அந்த குகை முழுவதுமே மலையை குடைந்து சிற்பங்களாக செதுக்கப்பட்டு ஒரு அரச மாளிகைக்குரிய தோற்றமாகவே காட்சியளித்தது. உள்ளே ஒரு சிம்மாசனத்தில் ஒருவர் வீற்றிருந்தார். அவர்தான் அரசனாக இருக்க வேண்டும் போலிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அவனை அழைத்து வந்தவன் அவரை நோக்கி, மன்னா, நீங்கள் கூறியபடி அந்த பையனை அழைத்து வந்து விட்டோம் என்று கூறினான். அதற்கு மன்னர், நல்லது, அப்படியானால் நமது விருந்துக்கு ஆள் வந்து விட்டது. சரி, நீ போ, நான் அவனை கவனித்துக் கொள்கிறேன் என்றார். இதை கேட்ட ஆனந்தனுக்கு உடம்பெல்லாம் நடுங்கியது. அந்த அரண்மனையை சுற்றும் முற்றும் பார்த்தான். அங்கே ஒரு மூலையில் பெரிய சட்டிகள், பானைகள், கோடாரி, கத்திகள் காணப்பட்டன. ஆனந்தனுக்கு பயத்தாலும் பசியினாலும் தூக்கம் வருவது போலிருந்தது.
இதை அவதானித்த மன்னர் அவனை அருகே அழைத்தார். ஆனந்தன் மன்னர் அருகே சென்று உடலை கூனி குறுகி நின்றான். நீர் தானே ஆனந்தன்? ஆம். நீ மிகவும் களைப்பாயிருக்கிறாய் போலிருக்கிறது. முதலில் குளித்துவிட்டு சாப்பிடு. நான் உன்னை மீண்டும் சந்திக்கிறேன் என்று கூறி சேவகனை அழைத்து ஆனந்தனை கூட்டிப் போகுமாறு பணித்தார். குழந்தை ஒரு வெள்ளை குதிரையை கொடுத்தது. ஆனந்தன் நன்றி கூறி குதிரையை பெற்றுக்கொண்டு மின்னல் வேகத்தில் குதிரையை பயணமானான். காட்டுப்பாதையை தாண்டி தாண்டி பிரதேசனூடான பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தான். 500 மீட்டர் உயரமான செங்குத்தான மலையொன்றின் மீது குதிரை ஓடிக்கொண்டிருக்கும் போது குதிரையின் கால் சறுக்கி செங்குத்தான மலையின் வழியே அந்தரத்தில் ஆனந்தனும் குதிரையும் விழத் தொடங்கினர். அந்த கணக்கு பொழுதில் மின்னலென வந்த ராட்சச கழுகு ஒன்று ஆனந்தனை தூக்கி கொண்டு பறந்து சென்றது. நீண்ட நேரம் பறந்த பின்பு ஒரு பெண்ணம் பேயொன்று பாறையின் மீது அமர்ந்தது. அமர்ந்த வண்ணம் பறவையே பார்த்து கொண்டு சில நிமிடங்கள் ஒரு மந்திரத்தை ஜெபித்து அப்பொழுது பாறை படாரென வெடித்து சப்தத்துடன் திறந்து கொண்டது. அதைத் தொடர்ந்து பறவை பாறையினுள்ளே பறக்க ஆரம்பித்தது. மீண்டும் பாறை மூடிக்கொண்டது. ஒரு விசித்திரமான மனிதர் முன்னிலையில் கொண்டு போய் இறக்கப்பட்டான் ஆனந்தன். பின்பு அவ்விராட்சச கழுகு பேச ஆரம்பித்தது. ஆண்டவரே, இந்த பையன் எமது அனுமதி இல்லாமல் இந்த ராஜ்யத்திற்குள் வந்து கொண்டிருந்தான். உடனே அவனை பிடித்து இங்கே அழைத்து வந்தேன். அப்படியானா பயலே, அனுமதி இல்லாமல் நீ ஏன் இங்கு வந்தாய்? ஆண்டவரே, நான் உங்களையே காண வந்தேன். எதற்கு என்னை சந்திக்க விரும்புகிறாய்? உடனே அதை விளக்கமாக எடுத்து கூறு. ஆண்டவரே, எனது அம்மா தானம் தர்மம் செய்து பிச்சைக்காரி ஆகிவிட்டாள். கேட்டால் எல்லாம் உனது நன்மைக்காக செய்கிறேன் என்றாள். தானம் தர்மம் செய்வதனால் என்ன பலன் கிடைக்கும் என்று கேட்டு வந்தேன் என்றான். அதற்கு ஆண்டவர், வேறு ஏதாவது கேள்வி கேட்க விரும்புகிறாயா என்று கேட்டார். ஆம் என்று தலையசைத்த ஆனந்தன் சிப்பி, மாமரம், நாகப்பாம்பு ஆகியவை கேட்டு வர சொன்ன செய்தியை சொன்னான். இவற்றையெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த ஆண்டவர், ஆனந்தன், நீ வீட்டுக்கு போ. நீ அங்கே போனதும் தான தர்மம் செய்வதனால் என்ன பலன் என்பதை அறிவாய். அத்துடன் சிப்பியிடம் கூறு, உன்னிடம் ஒரு முத்து இருக்கிறதாம், அதை நீ வெளியில் துப்பினால் மோட்சத்துக்கு செல்வாய் என்றும், மாமரத்திடம் கூறு, உனது மரத்தடியில் ஒரு தங்க புதையல் இருக்கிறதாம், அதை வெளியில் எடுத்தால் நீ மோட்சத்திற்கு செல்வாய் என்றும், அந்த பாம்பிடம் உன்னிடத்தும் ஒரு வைரம் இருக்கிறதாம், அதை வெளியே துப்பிடத்திற்கு செல்வாய் என்றும் கூறு என்று கூறினார். அங்கிருந்து நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் வீட்டை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தான் ஆனந்தன். முதலில் பாம்பு இருக்கும் இடத்தை அடைந்தான். அங்கே பாம்பு புற்றின் மீது தலையை வைத்த வண்ணம் அவனின் வரவுக்காக காத்து கொண்டிருந்தது. அந்த பாம்பிடம், உன்னிடம் ஒரு வைரம் இருக்கிறதாம், அதை வெளியே துப்பினால் மோட்சம் அடைவாய் என்று ஆண்டவர் கூறினார் என்றான். உடனே பாம்பு தன் வாயிலிருந்த வைரத்தை துப்பிவிட்டு பறந்து சென்றது. ஆனந்தன் வைரத்தை எடுத்துக்கொண்டு மாமரத்தடியை நோக்கி செல்லலானான். அங்கே மாமரம் கனித்த பல பழங்களுடன் ஆனந்தன் வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது. ஆனந்தனை கண்டதும் ஆனந்தத்தினால் கிளைகளை ஒரு தடவை உசுப்பி பல பழங்களை கொட்டியது. அப்பழங்களை பொறுக்கி உண்ட வண்ணம், மாமரமே மாமரமே, உனது அடியில் ஒரு தங்க புதையல் இருக்கிறதாம், அதை வெளியில் எடுத்தால் நீ மோட்சமடைவாய் என்று ஆண்டவர் கூறினார் என்று சொன்னான். இதை கேட்டதும் வேருடன் மரம் சரிந்து விழுந்தது. அப்போது அடியில் இருந்து மேலே வந்தது. ஆனந்தன் புதையலை எடுத்துக்கொண்டு சிப்பியை தேடி பயணமானான். சிப்பியை கண்டு ஆண்டவன் சொன்னவாறு, உன்னிடம் முத்து இருக்கிறதாம், அதை துப்பினால் சிவபதம் அடைவாய் என்றார். உடனே சிப்பி தன்னுள் இருந்த முத்தை வெளியே துப்பிவிட்டு சிவபதம் அடைந்தது. ஆனந்தன் அம்முத்தையும் எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி பயணமானான்.
இத்துடன் இந்த கதை முடிகிறது. இதோடைய கண்டினியூவேஷன் வந்து இன்னும் நமக்கு கிடைக்கல. கிடைச்ச உடனே அடுத்தது கண்டினியூவேஷன் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மேலும் கடைசியில் என்ன ஆயிருக்குன்னா பார்த்தீங்கன்னா, அந்த மொத்த செல்வத்தையும் வீட்டுக்கு அவன் எடுத்துகிட்டு போன உடனே அவரோட அம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. இப்போ அவனுக்கு புரிஞ்சிருக்கும் என்னன்னா, நம்ம தானம் தர்மம் செய்வதனால நம்ம பலன் எதிர்பார்க்காம செய்யணும். அப்படி பலன் எதிர்பார்க்காம செய்வதனால நம்ம கடவுள் வந்து நம்ம கேட்காமலே எல்லாத்தையுமே கொடுப்பாரு அப்படின்றது தான் இந்த கதையோட உண்மையாக நமக்கு தெரியுது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.